ஆத்மா நமஸ்தே. அன்பு வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு ஒரு மிக மிக முக்கியமான பதிவாகும். ஏனென்றால் கடன் தொல்லையிலிருந்து மீள எளிய வழி, இதுவே இந்த வீடியோவின் தலைப்பு. ஏனென்றால் இந்த காலத்தில் பெரும்பாலான மக்கள் எளிதில் கடன் வாங்கி விடுகிறார்கள். வாங்கிவிட்டு அதன் பின்பு தன்னுடைய மனைவி, குழந்தைகள் உட்பட அனைவரும் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையை மீடியாக்களில் காண்கிறோம். இதிலிருந்து விடுபட எளிதில் பண கடன் தொல்லை தீர ஒரு உபாயம் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுதான் இந்த பதிவு. கடன் தொல்லையால் அவதிப்படுவோர் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்னவென்றால், ஓம் இந்திராய நமக என்ற மந்திரம். ஓம் இந்திராய நமக என்ற மந்திரத்தை தினந்தோறும் காலை பிரம்ம முகூர்த்தமான 4:30 மணி முதல் 6 மணிக்குள் 108 தடவையும், மாலை கோதூளி முகூர்த்தமான 4:30 மணி முதல் 6 மணி வரை 108 தடவையும் தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லி வந்தால் எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும், எத்தனை கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் அவை அடைவதற்கான சூழ்நிலைகளை அந்த இறைவன் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பான். எனவே ஓம் இந்திராய நமக என்ற மந்திரத்தை காலை மாலை இருவேளையும் 48 நாட்கள் தாங்கள் கண்டிப்பாக கூறி வர பொருளாதாரத்தில் கடன் தொல்லையிலிருந்து மீள்வதோடு பொருளாதார உயர்வும் உங்களுக்கு கிட்டும், நிச்சயம் கிட்டும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் என்று ஆணையிட்டு கூறுகிறேன். அன்பர்களே, இந்த வீடியோ தங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை தங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வருகின்ற அக்டோபர் 4ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க உள்ளதால் குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை கோச்சார ரீதியாக சந்திரனை மையமாக வைத்து கூறாமல் லக்ன ரீதியில் வழங்க காத்திருக்கிறேன். ஏனென்றால் ராசியை வைத்து கூறுவதை விட லக்னத்தை வைத்து கூறுவது மிகவும் துல்லியமான பலன்களை கொடுக்கும். எனவே தொடர்ந்து பல நல்ல வீடியோக்கள் வர இருப்பதால் இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அம்பானி ஸ்ரீ. வணக்கம்.